Welcome to நலம் வாழ. இன்னைக்கு நம்ம எந்த மூலிகையை பத்தி பார்க்க போறோம்னா sukkankeerai. இது நம்ம உணவுல வந்து பெரும்பாலும் பயன்படுத்தாத ஒரு keerai தான். இதுல வந்து மணிச்சத்து, வைட்டமின் ஏ, சி, சுண்ணாம்பு சத்து, இரும்பு சத்துன்னு ஏகப்பட்ட சத்துக்கள் இருக்கு. குறிப்பா இது வந்து குடல் ஆரோக்கியத்தை காப்பதில் வந்து முக்கிய பங்கு வகிக்குது. பொதுவாகவே வந்து கீரைகள் வந்து நம்மளோட குடலை சுத்தப்படுத்தக்கூடியது தான். ஆனா இந்த sukkankeerai வந்து குடலை மட்டும் சுத்தப்படுத்தாது, அஜீரணத்தை போக்கும், அந்த வயிற்றில் உள்ள கழிவுகளை வெளியேற்றும், நல்லா பசி எடுக்க செய்யும், குறிப்பா வாய் தொல்லையை நீக்கும். இந்த keerai வழக்கமான keerai மாதிரி தான் நம்ம சமைச்சு சாப்பிடலாம். இது வந்து குடலில் உள்ள புண்களை ஆக்கும். இதை சட்னியாகவோ இல்லை வதக்கியோ சாப்பிடலாம். அது மட்டும் இல்லாம கல்லீரலை வந்து சுத்தப்படுத்தக்கூடியது. பலரும் வந்து குடிப்பழக்கத்தாலையும் இன்ன பிற காரணங்களாலும் கல்லீரல் பாதிப்பு ஏற்படும். அதே மாதிரி மண்ணீரல் பாதிப்பு ஏற்படும். இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் இது நீக்கி கல்லீரலை பலப்படுத்துது. அது மட்டும் இல்லாம இது வந்து ரத்த அழுத்தத்தை சீரா வச்சுக்கும். ஏன்னா அதீத ரத்த அழுத்தம் வந்து உடலிலோட உறுப்புகளை பாதிக்க பாதிப்பு ஏற்படுத்தும். எனவே இந்த keerai எங்க கிடைச்சாலும் நீங்க வாங்கி சாப்பிடுங்க. இது மிகச்சிறந்த பலனை தரக்கூடியது. நான் சொன்ன செய்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.